Thank you. And so நான் வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர், அனலி படத்தோட ப்ரொடியூசர் சிந்தியா லூனி. அண்ட் இது இந்தியாவில் என்னோட மூணாவது production. I think all of you guys were here like two, என்னோட ஃபஸ்ட்டு ரெண்டு படத்துக்கும் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு அருணாசிரமம், செகண்ட் தினசரி, தேர்டு அனலி பண்ணியிருக்கேன். ஆஹ் இந்த படத்தில் வந்து நான் ப்ரொடியூசர் ப்ளஸ் வந்து நான் லீட் பண்ணியிருக்கேன், லீட் ரோலு. அதுக்கப்புறம் ஹீரோலாம் கிடையாது, அதுக்கு பதிலாக வில்லன் தான் நிறையா இருக்காங்க அந்த மூவியில். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு ஆம், ஒரு
அது வயிறு ப்ராப்ளமா இருக்கு. அது வயிறு இந்த சைடில் கொடுத்துருங்க. இல்லைண்ணா ப்ரோ, இந்த சைடில் இருக்கு, அது கொடுத்து பாரு பாரு பாருங்க. லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்க, அதில் கொடுத்து பாருங்க கனெக்ஷன். அது அந்த சைடில். ஆ, அது
Check. Yeah, I think it's good. So yeah, இது என்னோட மூணாவது படம், மூணாவது ப்ரொடக்ஷன் அண்ட் மூணாவது லீட் பண்ணுறேன் பண்ணியிருக்கேன். ஸோ படம் நல்லா வந்திருக்கு. நீங்கள் எல்லாம் ரொம்ப மீடியா, நீங்கள் எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணணும் இந்த மூவிக்கு. ஸோ இந்த மூவி நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. ஸோ இது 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 வந்து ஒரு இந்த மூவியோட ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் தான் இந்த ட்ரெய்லர். மற்ற படத்தில் வந்து நிறைய நல்ல இது விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்லணும்னா, இந்தியாவில ஏன் இந்தியன் சினிமா இல்லைன்னா I would say like Hollywood இல்லைன்னா உலகத்தில் எல்லா எல்லா இடத்துலையும் சினிமாலே வந்து ஃபர்ஸ்ட் டைமாக கண்டெய்னர் யார்டில் செட்டு போட்டு பண்ணது நாங்கள் எங்கள் ப்ரொடக்ஷன் தான். So container thousands of ten thousand container yards இருக்கிற இடத்துல நாங்கள் ஒரு it's a mass set, ரொம்ப பெரிய செட்டு பார்த்துருப்பீங்க. ரொம்ப பெரிய செட்டு போட்டு நான் எவ்வளோ தேர்ட்டி டேஸாக அந்த செட்லேயே ஷூட் பண்ணியிருக்கோம். ஆனால் அதில் நீங்கள் கொஞ்சம் தான் பார்த்துருப்பீங்க. நான் தேர்ட்டி டேஸ்னால் உங்களுக்கு தெரியும், நிறையா கால்ஷீட்ஸ்லாம் போயிருக்கோம். ஆம், அப்புறம் நிறைய வேறு இதெல்லாம் பண்ண அது ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க, highlight of this movie. Second வந்து I would say இந்த ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ஹீரோயின் வந்து ஃபுல் ஆக்ஷன் பண்ண ஃபர்ஸ்ட் மூவின்னு சொல்லுவாங்க தமிழில். முன்னாடி வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி யாரோ, I don't know Indian cinema, நான் லாஸ்ட் இயர்ஸ் தான் நான் கற்றுட்டு இருக்கேன், சொன்னாங்க யாரோ விஜய் சம்திங். யா, ஸோ அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த- இந்த படத்தோட ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து சூப்பர் சூப்பர் மாஸ்டர். நான் எனக்கு ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு கலைமாமணி கொடுத்து நான் சொல்லுவாங்க, மேடம் நான் தேர்ட்டி இயர்ஸ் தான் எத்தனையோ பேர்த்த பண்ணியிருக்கேன், ரஜினி சார் அவங்க அவங்க எல்லாரும் பண்ணியிருக்கேன். அவங்க அதாவது கேப்டன் அவரு கூட இவர் தான் ட்ரெயின் பண்ணாரா. ஏன்னா ஆம், ரொம்ப அக்ரெசிவ் ட்ரைனிங். அதுக்கெல்லாம் எனக்கு கிடைக்காத கலைமாமணி உங்களுக்கு உங்களுக்கு ட்ரைன் பண்ண எனக்கு கிடைச்சிருச்சு. I'm so lucky that நான் உங்களை ட்ரெயின் பண்ணதுக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மூவியில் வந்து ஒரு ஃபைவ் சீக்வன்ஸ் ஃபைட் சீக்வன்சஸ் இருக்கு. எல்லாமே தேவையான சீக்வன்ஸ் தான். அது எல்லாமே ரொம்ப ஆஹ், ம், ரொம்ப எஃபோர்ட் பண்ணி கஷ்டப்பட்டு பண்ணது எல்லாமே. அது ஏன்னா எல்லாமே ரோப் ஷாட்ஸ் எனக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஃப்ளை பண்ணி பறந்து பறந்து அடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணார். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒர்க் ஷாப் மட்டுமே ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் பண்ணேன் அவர்கிட்ட, அது ஸ்டண்ட் ஒர்க் ஷாப்பே. அதுக்கு முன்னாடி நான் யூஎஸ்ல வந்து உங்களுக்கே தெரியும், I'm from U S A, Indian citizen, U S A citizen. So அங்கே வந்து ஒரு கிக் பாக்ஸிங் ட்ரைனர் கிட்ட I was like literally training for last three two years. So அது எனக்கு யூஸ் ஆச்சு. எனக்கு இந்த அந்த கிக் பாக்ஸிங் வந்து இங்கே சுப்பராயன் மாஸ்டர் கிட்ட அஹ், அந்த ட்ரைனிங் யூஸ் பண்ணி I did really pretty good. அப்புறம் ஸோ அந்த ட்ரைனிங். அப்புறம் இதில் ரொம்ப ஹைலைட்டாக எனக்கு என்னோட விஷயம் சொல்லணும்னா, ஆம், ஏன் அஹ், இதுவும் நான் இந்தியன் சினிமாலே சொல்லுவேன். ஏன் வேர்ல்டில் நிறைய எனக்கு ஹாலிவுட் மூவிஸ்லாம் நிறைய பார்ப்பேன். Indian cinema last three four years தான் பார்த்துட்டு இருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட்டாக வந்து ஒரு ஹீரோ கூட பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க, ஐயோ அது வேணாம், டூப் வச்சு பண்ணிக்கோங்க. இங்கே வந்து டூப்புன்னு சொல்லுவாங்க, அங்கே அங்கே பாடி டபுள்னு சொல்லுவோம் யூஎஸ்ஏல. ஸோ டூப் வச்சு பண்ணிக்கோங்கன்னு. என்ன என்ன ஷாட்னா அப்சைட் டவுன், அதாவது தலைகீழ தொங்க விட்டு ஆஹ் இது இது பண்றது. ஸோ அந்த வில்லனுங்க வந்து they just like having இந்த லீட், அந்த லீட் ரோல்ல அவங்க அஹ், நான் என்னோட போர்ஷனை வந்து அவங்கள வந்து இது பண்ணி கல தலைகீழ தொங்க விட்டு அடிப்பாங்க. அடிக்கிறது காமிக்க மாட்டோம், பட் தொங்க. ஸோ அது வந்து நான் வந்து பாடி டபுள்ஸ், அதாவது டூப்பே போடாம I did on my own. அப்போ கூட எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்லாம், மேடம் எதுக்கு மேடம் பண்றீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. இல்லை, நான் பண்ணி தான் ஆவேன், இது எனக்கு பண்ணணும்னு. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, ஈவன் மாஸ்டர் கூட சொன்னாரு, யூஸ்வலா மேல் ஆர்டிஸ்ட் ஹீரோஸே வந்து இந்த மாதிரி ஷாட் இருந்துச்சுன்னா பேக்ல காமிச்சிட்டுருங்க, டூ டூப்பை போடுங்க, நான் பண்ணல அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா எதுக்கு கஷ்டப்படணும்னு. பட் I did it. ஏன்னா வந்து எனக்கு அந்த இது, ஏன்னா ஒரு டூப்னா உங்களுக்கு தெரிஞ்சு போடும், பேக்ல இருந்து காமிப்பாங்க, தெரிஞ்சிடும். So I want to have it like ஃபுல்லா என்னை காமிச்சு நான் தான் பண்றேன் அப்படின்னு தெரியணும்னு. ஸோ அது ஆம், அது பண்ணிட்டு ஷேக் பண்ணுவாங்க, அதுல நான் திருப்பி வந்து எஸ்கேப் ஆகி போகணும். ஸோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிருக்கேன். That's one of the highlight என்னோட போர்ஷன்ல. அப்புறம் வேற எல்லாம் சொல்லணும்னா, I have more familiar artist இந்த மூவி. எல்லாருமே ஆர்டிஸ்ட், எல்லாம் பிக் ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ணி அஹ், நம்ம ஐ மீன் ஹையர் பண்ணி இந்த படத்தில் பண்ணோம். எல்லாருமே வந்து they they like to work with in my production. அதுதான் நான் வந்து I would say lucky person நினைக்கிறேன். ஏன்னா என்னோட தினசரி மூவின்னு உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அஹ் தினசரி நான் ஸ்ரீகாந்த் ஹீரோ, அப்புறம் இளையராஜா சார் மியூசிக் எனக்கு போட்டாரு. அப்புறம் எல்லாருமே நல்லா தேர் லைக் வெல், எல்லாம் எல்லாம் பெரிய ஆர்டிஸ்ட் தான் அதில் இருப்பாங்க. அதே மாதிரி இதுலேயும்.
நிறைய ஆர்டிஸ்ட், நல்ல ஆர்டிஸ்ட்லாம் போட்டிருக்கோம். ஆம், சக்தி வாசுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், பி வாசு டைரக்டர் பி வாசுவோட சன்னு. அவர் வந்து ஆஹ், ரொம்ப வருஷம் கழிச்சு ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு இந்த தமிழ் சினிமாவில். ஃபிஃப்டீன் இயர்ஸாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ரீஎன்ட்ரி நம்ம படத்தில் தான் வில்லனாக ஆறாரு. வில்லனா நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஸோ அவர் தான் மெயின் வில்லன். அதுக்கப்புறம் வந்து பேன் இண்டியா ஆக்டர் வந்து க- Abhishek, ah, Abhishek, what is his name? Kabir Singh, Kabir Singh, Kabir Duhan Singh. So அவர் வந்து one of the villain. So அவங்க மூணு பேர் தான் மெயின் இதில். அவர் அப்புறம் இன்னொருத்தர் வந்து அபிஷேக்னு சொல்லிட்டு அவர் மலையாளம் தமிழ்லாம் பண்ணுறவர். ஸோ இங்கே பேன் இண்டியா ஆக்டர்னா கபீர், ஏன்னா அவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் அண்ட் பஞ்சாபி எல்லாமே பண்ணுறவர். ஸோ அவங்க so they மூ three pillars in this movie. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே. They did very good. And then என் கூட ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக இவங்க um, குமரவேல் uh, அப்படின்னு ஒரு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நல்ல is a writer and then director and then பெரிய ஆர்டிஸ்ட், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவரு இருக்காரு. அப்புறம் ஜென்சன் திவார்னு சொல்லிட்டு இந்த லப்பர் பந்துன்னு சொல்கிற மாதிரி அவர். அப்புறம் இனியான்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோயின், ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி ஹீரோயினாக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஷீஸ் டூயிங் லைக் இந்த மாதிரி எல்லாம் போர்ஷன் வராங்க. ஸோ அவங்களும் ஒரு ஒன் ஆஃப் the, அவங்க எல்லாருமே வில்லை வில்லன் கேங்கு. ஸோ அவங்களும் நடிச்சிருக்காங்க. அப்புறம் லாட்ஸ் ஆஃப் பீப்புள். அப்புறம் ஒரு சின்ன குழந்தை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். So yeah, many good artist in this movie. அப்புறம் ஒரு போலீஸ் மேனா வர்கீஸ், மேத்யூ வர்கீஸ்னு ஒருத்தர், அப்புறம் அசோக் பாண்டியன்னு சொல்லிட்டு ஆர்மி இதில் இருப்பார். ஸோ அந்த மாதிரி நிறைய எல்லாருமே well known artist in this movie. So these are all the highlights of the movie. அதே டைம் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ட்ரெய்லரை பார்த்தா ஒரு ஜஸ்ட் ஒரு நேற்று தான் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணோம். அதில் சில காமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன கதை, படத்தோட முழு கதையுமே எடிட் ட்ரெய்லராக போட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு. So it's not like that. இது வந்து இந்த கதையோட இதே வந்து வேற. ஏன்னா டைரக்டர் வந்து இந்த கதை எனக்கு ஸ்கிரிப்ட் சொன்னப்போ அந்த ஸ்கிரிப்டோட ஒரு ஒரு பிளாட், அதாவது ஒரு தேட்டரில் போய் பார்த்தாங்கன்னா அது கடைசியில அந்த பிளாட் வந்து அந்த கடைசியில தான் தெரியும். அது வரைக்கும் அவங்க தேட்டரில் உட்காந்து தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு இது. மோஸ்ட்லி இப்போ வர மூவிஸ் எல்லாம் ஸ்டோரிஸே இருக்கிறது இல்லை. ஸோ இந்த நம்ம மூவியில வந்து ஒரு அழகான ஒரு ஸ்டோரி இருக்கு. அது வந்து அது எதுக்கு எதுக்கு சர்ப்ரைஸா என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு ஒரு த்ரில்லிங். ஸோ இது வந்து த்ரில்லிங் ஆக்ஷன் த்ரில்லர் தான் சொல்லணும். வெறும் ஆக்ஷன் மூவி இல்லை, இது ஆக்ஷன் த்ரில்லர். ஸோ கடைசியில் தான் அந்த பிளாட் will be open, என்ன இதுக்கு என்ன ஏன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெரி நான் படம் முடிஞ்சோன்னா நான் எனக்கு எடிட் ஃபர்ஸ்ட் எடிட் பார்த்தது. இப்போ நாங்கள் சென்சாரில் முடிச்சிட்டோம். நான் ப்ரிவியூ ஷோ போடுறதுக்கு இருந்தேன். பட் சென்சார் வந்து ஃபைனல் கட்டு அப்படி லேட் ஆகிட்டு இருக்கனால, because நான் Releasing on second. அதனால இது ஃபஸ்ட்டு மீட் பண்ணிக்கலாம், அப்புறம் will go for தேர் அப்படின்ட்டு ட்ராப் பண்ணிவிட்டு நாங்கள் மட்டும் தனியாக சரி ஃபஸ்ட்டு பேசிக்கலாம், அதுக்கப்புறம் then we'll do another one அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்துருக்கோம். பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்னு. Because we are very close to release. Second அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுனால we don't know we have more time. அதனால ஸோ இதுதான் அந்த பூமியோடது. ட்ரைலர் எல்லாருக்கும் பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் what else?
Question என்ன இருந்தால் கேளுங்க.
ஆக்ஷன் படமாக எடுக்கிறதுக்கு காரணம் என்ன மேடம்?
ஆக்ஷன்.